ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வேர்க்கடலை வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு. நம்ம வந்து இந்த சப்ளிமெண்ட் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக வேர்க்கடலையை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது வந்து நல்ல சுடு சாதத்தில் வேர்க்கடலை துவையல் அரைச்சி நெய்யோ நல்லெண்ணெயோ போட்டு கொடுத்தோம்னா ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இன்னும் ரெண்டு வாய் சாப்பாடு சேர்த்து சாப்பிடுவாங்க. நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கை உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொகையெல்லாம் அரைக்கும்போது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்து போட்டுக்கோங்க. நல்லா உளுத்தம்பருப்பு கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து மிளகு கொஞ்சம் சேர்த்து போட்டுட்டீங்க அப்படின்னா மிளகாயை குறைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு மிளகாய் தான் போடுறேன். அதுவும் அதில் இருக்க விதைகளெல்லாம் நீக்கிட்டு தான் போடுறேன். ஏன்னா அந்த விதையெல்லாம் தான் ரொம்ப காரமாக இருக்கும். நான் வந்து மிளகாயை குறைச்சிட்டு மிளகு கொஞ்சம் நிறைய போட்டுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா இது எல்லாத்தையுமே வ எண்ணெயில் வறுத்துட்டு கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து நம்ம இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு அரைக்கிற தொகையிலெல்லாம் வந்து புளி சேர்த்துனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உப்பு, காரம், புளி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். வேர்க்கடலையை வந்து நான் வறுத்துட்டு இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு சேர்க்குறேன். நீங்கள் தோல் எடுக்காமையும் சேர்க்கலாம். தோல் எடுக்காமல் சேர்த்தாலும் ரொம்ப சத்து தான். வேர்க்கடலையை வறுத்து ஆற வச்சுட்டு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி நான் ஒரு கப்பு வேர்க்கடலையை போட்டுக்கிறேன். நல்லா வேர்க்கடலை ஏற்கனவே நம்ம வறுத்துட்டதுனால ஜஸ்ட் இதில் ஒரு கிளறி விட்டிங்கன்னா போதும். இது கூட நான் தேங்காய் போடுறேன். தேங்காய் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் வந்து மாட்டாமல் நல்லா அரைக்கும். நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். நான் எங்கள் அம்மாலாம் செய்யும்போது தேங்காய் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் வளவலன்னு இருக்கும். அதனால நான் கொஞ்சம் தேங்காய் யூஸ் பண்ணுறேன். நான் வேர்க்கடலையில் உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் வளவலன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால தேங்காய் கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ஓரளவுக்கு நம்ம யூஸ்வலாக துவையெல்லாம் எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரனே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருந்தா போதும்.
ஏன்னா சாதத்துக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம நைஸாக அரைக்க தேவையில்லை. துவையல்லாம் எந்த துவையல் பண்ணாலுமே அரைச்சிட்டு கடைசியாக நாம் இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இதில் கொட்டிடுங்க. நான் இதுக்கு எப்பயுமே தாளிக்கிறதுக்கு இரும்பு கரண்டி தான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான், துவையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேர்க்கடலெல்லாம் எப்பயுமே கொஞ்சம் வறுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவசரத்துக்கு இந்த மாதிரி துவையல் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சாதம் வடிச்சிருக்கேன். கொஞ்சம் சூடான சாதம் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நீங்கள் வேர்க்கடலை தொ சட்னி அரைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிக்கணும். இதே மாதிரி மெத்தடில் கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தோசை இட்லியெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு செஞ்சதுனால கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக செய்கிறோம். நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் விடுறேன். நல்லெண்ணெய் விட்டு நல்லா சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இது ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா அடிக்கடி கண்டிப்பாக செய்வீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.